Hello friends, welcome to my channel. இந்திய அரசியலமைப்பு அப்படின்ற ஒரு டாப்பிக்ல இருந்து அடிப்படை உரிமைகள் பற்றி பார்க்கலாம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் பகுதி 3, 12இலிருந்து 35 வரையில் உள்ள சட்டப்பிரிவுகள் அடிப்படை உரிமைகள் பற்றி கூறுது. அதாவது அடிப்படை உரிமைகள் பற்றி பகுதி 3, 12இலிருந்து 35 வரை இருக்கிற பிரிவுகள், சட்டப்பிரிவுகள் வந்து அடிப்படை உரிமைகள் பற்றி குறிப்பிடுகிறது. இது வந்து அரசியலமைப்பை உருவாக்கியவர்கள் இந்த அடிப்படை உரிமைகளை அமெரிக்க ஐக்கிய நாடுகளின் அரசமைப்பில் உள்ள அடிப்படை உரிமைகளின் தாக்கத்தால் உருவாக்கினார்கள். அதாவது அடிப்படை உரிமைகள் எங்கேருந்து எடுத்தாங்கன்னா அமெரிக்காவிலிருந்து எடுத்திருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட், முதலில் இந்திய அரசியலமைப்பு 7 அடிப்படை உரிமைகளை வழங்கியது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வழங்குனது வந்து 7. ஆனால் தற்போது 6 தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் இருந்தது வந்து 7 இருந்தது. ஆனால் இப்போ கரண்ட்ல எத்தனை இருக்குன்னா 6 தான் இருக்குது. இந்திய அரசியலமைப்போட பகுதி 3 வந்து, அதாவது அடிப்படை உரிமைகளை இந்தியாவோட மகாசாசனம் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. இந்தியாவில் வசிக்கும் மக்கள் அனைவருக்கும் அடிப்படை உரிமைகள் பொதுவானது. ஆனால் இந்திய குடிமக்களுக்கு மட்டுமே ஆன சில அடிப்படை உரிமைகளும் இருக்கு. சமத்துவ உரிமை பிரிவு 14, சட்டத்தின் முன் அனைவரும் சமம். பிரிவு 15, மதம், இனம், ஜாதி, பாலினம் மற்றும் பிறப்பிடம் இவற்றின் அடிப்படையில் பாகுபடுவதை தடை செய்தல். பிரிவு 16, பொது வேலைவாய்ப்புகளில் சம வாய்ப்பளித்தல். பிரிவு 17, தீண்டாமையை ஒழித்தல். பிரிவு 18, இராணுவ மற்றும் கல்விசார் பட்டங்களை தவிர மற்ற பட்டங்களை நீக்குதல். அடுத்தது இரண்டாவது என்னன்னா சுதந்திர உரிமை. பிரிவு 19, பேச்சுரிமை, கருத்து தெரிவிக்கும் உரிமை, அமைதியான முறையில் கூட்டம் கூடுவதற்கு உரிமை, சங்கங்கள் அமைப்புகள் தொடங்கும் உரிமை, இந்திய நாட்டிற்குள் விரும்பிய இடத்தில் வசிக்கும் மற்றும் தொழில் செய்யும் உரிமை. பிரிவு 20, குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுக்கான உரிமை மற்றும் தண்டனைகளிலிருந்து பாதுகாப்பு பெறும் உரிமை. பிரிவு 21, வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்திற்கு பாதுகாப்பு பெறும் உரிமை. பிரிவு 21A, தொடக்க கல்வி பெறும் உரிமை. அதாவது இந்த பிரிவு வந்து 45 திருத்தப்பட்டு 2009இல் வந்து இந்த 21A வந்து மாற்றிருக்காங்க. அதாவது பிரிவு 45 திருத்தப்பட்டு 2009இல் 21Aவை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதாவது தொடக்க கல்வி பெறும் உரிமை. நெக்ஸ்ட் பிரிவு 22, சில வழக்குகளில் கைது செய்து தடுப்பு காவலில் வைப்பதற்கு எதிரான பாதுகாப்பு உரிமை. நெக்ஸ்ட் ஒன் வந்து என்னன்னா பிரிவு தேர்டு, சுரண்டலுக்கு எதிரான உரிமை. பிரிவு 23, கட்டாய வேலை, கொத்தடிமை முறை மற்றும் மனித தன்மையற்ற வியாபாரத்தை தடுத்தல். பிரிவு 24, தொழிற்சாலைகள் மற்றும் ஆபத்தான இடங்களில் குழந்தை தொழிலாளர்கள் முறையை தடுத்தல். அதாவது தொழிற்சாலைகள் ஆபத்தான இடங்களில் வந்து குழந்தைகளை ஈடுபடுத்தக்கூடாது அப்படின்னு சொல்றது 24. நெக்ஸ்ட் 23 வந்து கட்டாய வேலை, கொத்தடிமை முறை, மனித தன்மையற்ற வியாபாரத்தை தடுத்தல் சொல்றது 23. நெக்ஸ்ட் 4, சமய சார்பு உரிமை. பிரிவு 25, அதாவது எந்த ஒரு சமயத்தினை ஏற்கவும் பின்பற்றவும் பரப்பவும் உரிமை. உங்கள் விருப்பப்படி எந்த சமயத்தை வேணாலும் நீங்கள் ஏற்றுக்கலாம் அப்படின்னு சொல்கிறது வந்து பிரிவு 25. நெக்ஸ்ட் 26, சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை. அதாவது சமயத்தில் இருக்கிற விவகாரங்கள் எல்லாத்தையும் நிர்வகிக்கக்கூடிய உரிமை இருக்குது அப்படின்னு சொல்கிறது பிரிவு 26. பிரிவு 27, எந்த ஒரு மதத்தையும் பரப்புவதற்காக வரி செலுத்துவதற்கு எதிரான சுதந்திரம். அதாவது பிரிவு 27இன் படி எந்த ஒரு மதத்தையும் பரப்பலாம், வரி செலுத்துவதற்கான உரிமை 27இன் படி இருக்குது. பிரிவு 28, மதம் சார்ந்த கல்வி நிறுவனங்களில் நடைபெறும் வழிபாடு மற்றும் அறிவுரை நிகழ்வுகளில் கலந்து கொள்ளாமல் இருக்க. அதாவது நீ ஒரு கிறிஸ்டின் ஸ்கூலில் படிக்கிற.